om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் murugan என்னுடைய நெற்றியை தொட்ட உன் வாழ்க்கையில இனி எல்லா வெற்றிகளும் வந்து குவிய போகுது. நீ எதிர்பார்த்த ஒரு விஷயத்தை தான் உனக்கு வரமாக உன் கைகளில் கொடுப்பதற்காக வந்திருக்கேன். இதனால் வரைக்கும் நீ கடந்து வந்த கஷ்டமான வாழ்க்கையை நினச்சி பார்த்தீனா நீ இனிமே போக வேண்டிய வாழ்க்கையும் அடைய வேண்டிய தூரமும் உனக்கு பெருசாக தெரியாது. ஆமியன் செல்வமே, புதையல் 10 அடி இருக்குன்னா 8 அடி வரைக்கும் நீ நடந்து வந்துட்ட. அதாவது இப்போது புதையல் போன்ற அற்புதமான வரத்தை பெற்று வாழ்க்கையை மகிழ்வாக வாழக்கூடிய காலத்தை நீ நெருங்கி வந்துட்ட. அப்படி இருக்கும்போது இன்னும் கடக்க வேண்டிய கொஞ்ச தூரத்தை நினைச்சு கலங்கி போகாதே. இத்தனை நாள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்க. இந்த சூழ்நிலையில இன்னும் கொஞ்சம் நீ தைரியமா உன்னுடைய உழைப்பை அதிகப்படுத்தி முயற்சி செய்தால் சீக்கிரமே அந்த புதையலனும் பொக்கிஷமான வாழ்க்கையை நீ பெற்று விடுவாய் என் செல்வமே. நேத்து உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச தோல்விகளை மறந்துட்டு நாளைக்கு வெற்றி பெறுவோமான்ற யோசனையை நிறுத்திட்டு இன்றைய பொழுதை சந்தோஷமாக துவங்கு. வெற்றி எப்போதும் உன்வசமாகவே இருக்கும். வலிகளையும் வேதனைகளையும் தாங்கிய நீ இப்போது அனுபவங்களை அதிகரிச்சுக்கோ. அனுபவசாலிகள் எல்லாருமே வயதை கடந்து வருபவர்கள் மட்டுமல்ல. வயசானா எல்லாருக்குமே அனுபவம் வந்துடும், எல்லாருக்கும் புத்தி வந்துடும்லாம் நான் சொல்ல மாட்டேன். எத்தனையோ வயதானவர்கள் இன்னும் கூட சமூகத்தில் தவறு செய்யக்கூடியவர்களாகவும் தவறான எண்ணம் கொண்டவர்களாகவும் அடுத்தவரை கெடுதல் செய்தும் கொடுமை செய்தும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. எந்த மனிதர் கஷ்டத்தையும் வலிகளையும் வேதனையும் அனுபவிச்சுக்கிட்டு பொறுமையா பக்குவமா யாருக்கும் கெடுதல் செய்யாமல் வாழ்கிறாரோ அவர் மட்டும்தான் அனுபவசாலி. அப்படிப்பட்ட ஆளாக நீ இருக்க போற. உனக்கு இப்போது நான் கொடுக்க போகும் வாய்ப்புகளை மட்டும் சரியாக பயன்படுத்திக்கோ என் செல்வமே. இங்கு எப்போதும் வாய்ப்புகள் யாருக்காகவும் எதுக்காகவும் காத்துக்கிட்டு இருக்கிறது கிடையாது. உனக்கான வாய்ப்பை இப்போது நான் உருவாக்கி தரப்போறேன். நீ வெற்றி அடையணும்னு நினைச்சினா அதற்கு நீதானே முயற்சி செய்யணும். அதை விட்டுட்டு உன்னை நீயே பலவீனமான ஆளாக நினச்சிக்க வேணாம். எப்போதும் நீ ஒரு காரியத்தை செய்யும் போதும் அல்லது வெளியில போகும்போதும் எதையாவது செய்யணும்னு யோசிக்கும் போதும் யாராவது ஒருவரின் தயவை எதிர்பார்த்து நிற்காதே. ஏன்னா எதிர்ப்புகள் என்பது வாழ்க்கையில் வரும் தடையும் தடங்கல்களும் கண்ணெதிரே வந்து முன்னிற்கும். ஆனால் அதையெல்லாம் பார்த்து நீ கலங்கி போகவோ பின்வாங்கவோ கூடாது என் செல்வமே. உன் வாழ்க்கையில வரக்கூடிய சவால்களையும் உனக்கு வரக்கூடிய சோதனைகளையும் உன் வெற்றிக்கான பாதையை நினைச்சிட்டு எல்லாத்தையும் தாண்டி போய்கிட்டே இரு. சவால்களையும் சோதனைகளையும் தாண்டி நீ ஜெயிப்பதற்கு நான் நிச்சயமாக உனக்கு துணையா இருப்பேன். உனக்கு வரும் அவமானங்களை நினைச்சு ஒருபோதும் வருத்தப்படாதே. அவமானங்களும் வலிகளும் தான் உன் வாழ்க்கையில் நீ ஜெயிப்பதற்கான நல்ல வழிகள். வாழ்க்கையில் வலிகளை அனுபவித்தவர்கள் காட்டும் வழிகள் எல்லாம் எப்போதும் சிறந்தவையாகத்தான் இருக்கும். ஏன்னா கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்த மனுஷன் நிச்சயமா அடுத்தவங்க அந்த கஷ்டத்தை படக்கூடாதுன்னு நல்ல வழி காட்டுறவனா இருந்தா அவன் சொல்வதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆளாக இருந்துவிடு. மனிதர்கள் இந்த உலகில் மனித பிறப்பு எடுப்பது ஒரு முறைதான். அப்படி இருக்கும்போது இந்த மனித பிறவியை சந்தோஷமா அனுபவிச்சு வாழணுமே தவிர தேவையில்லாமல் எதற்காகவும் யாருக்காகவும் நீ பயப்படக்கூடாது. நீ தாழ்ந்தவன் என உன்னை நீயே நினைத்து கொள்ளாதே என் செல்வமே. ஏன்னா உனக்குள்ள தகுதிகளும் திறமைகளும் இந்த உலகத்துல ஜெயிக்கிறதுக்கான வழிமுறைகளையும் நிறைய கொடுத்து வச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ யாரை விடவும் தாழ்ந்து போக மாட்டாய். அடுத்தவங்க கிட்ட காசு பணம் வசதி இருக்கலாம், அவங்க வாழ்க்கையில ஜெயிச்சவங்களா இருக்கலாம், வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்றவங்களா இருக்கலாம். ஆனா அதுக்காக நீ ஒருபோதும் தாழ்ந்தும் போய்விட மாட்டாய். அவங்க எப்படியோ உயர்ந்த நிலைமையில இருந்துட மாட்டாங்க. கூடிய விரைவில் உன் வாழ்க்கையை நீ நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போற. மற்றவங்க சொல்ற எந்த வார்த்தைகளும் உன்னை ஒருபோதும் தாழ்த்த முடியாது என் செல்வமே. உன் மனசளவில் நீ எப்போதும் உன்னை உயர்வான ஆளாக நினச்சிக்கோ. உன் வாழ்க்கை மற்றவங்க வாழ்க்கையை போல இருக்குன்னு நினைக்காம உன்னை பார்த்து அடுத்தவன் வாழணும்னு நினைக்கிற அளவுக்கு வாழ்ந்து காட்டு. அதுதானே வாழ்க்கையின் உண்மையான வெற்றி. அவரை போல வாழணும் இவரை போல வாழணும் நீ நினைக்கிறத நிறுத்திட்டு உன்னை பார்த்து 4 பேர் இவங்களை போல வாழணும்னு உன்னை பார்த்து சொல்லக்கூடிய வகையில் நீ வாழ்ந்து காட்டு. நீ நினைக்கிறதெல்லாம் நடக்கலையே நினச்சி வருத்தப்படுறதுக்கு பதிலாக நடப்பது எல்லாமே நன்மைக்கே என நீ எடுத்துக்கொண்டால் எதுக்காகவும் வீணாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. உன் வாழ்க்கையிலையும் எல்லா விஷயங்களையும் நல்லதாய் நான் நடத்தி முடிப்பேன். நீ வலிமையோடு இருக்கணும் என்றாலே எப்போதும் தனியாக போராட கற்றுக்கோ. யாரையாவது துணைக்கு வச்சுக்கிறதும் யாராவது வந்து உதவி செய்வாங்கன்னு யோசிக்கிற எண்ணமும் உனக்குள்ள வர வேண்டாம். எதற்காகவும் யாருக்காகவும் எதிர்பார்த்து காத்திருக்காமல் உனக்காக நீயே எல்லா விஷயங்களையும் செய்யக்கூடிய ஆளாக இருந்துவிடு. யாரும் உனக்காக உன் கூடவே கடைசி வரை வரப்போவதில்லை என்ற உண்மையை மட்டும் உணர்ந்து கொள் என் செல்வமே. வாழ்க்கையில நீ ஏதாவது ஒரு சில விஷயங்களை செய்யும் போது தடைகள் வந்தால் அதை தட்டி கழிக்க வேண்டாம். அந்த தடைகளை எதிர்கொண்டு அதை தாண்டி போவதற்கான வேகமும் தீவிரமும் உனக்குள்ள நிச்சயமாக இருக்கு. அதை கொண்டுதான் உன் பலத்தை நிரூபித்து நீ ஜெயிக்க போற. நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம் என் செல்வமே. இனி உன் வாழ்வில் நடப்பதெல்லாம் நல்லதாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். அடுத்தவங்களை பற்றி மட்டுமே யோசிச்சு உன் வாழ்நாளை வீணாக்குவதை விட உன் வாழ்நாளின் முன்னேற்றத்திற்காக நீ யோசி. உன்னுடைய சிந்தனைகளையும் எண்ணங்களையும் அதற்காக செலவிடு. அதுதான் உன் வாழ்க்கையில உன்னை உயர்த்தக்கூடிய விஷயம். யார் என்ன நினைப்பாங்களோ நினச்சிக்கிட்டே இருக்காம உன்னுடைய வாழ்க்கையை மற்றவர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு யார் என்ன நினைச்சாலும் கவலை இல்லை, என் வாழ்க்கை எனக்கு பிடிச்சது போல நான் வாழ்வேன்னு உன்னுடைய வாழ்க்கையை நீயே வாழக்கூடிய ஆளாக இருந்துவிடு. யார் உன்னை தூக்கி எறிந்தாலும் நீ கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அவங்க தூக்கி எறிஞ்சாதானே அதிலிருந்து விதையாக நீ முளைத்து வெளிவருவாய், அப்புறம் விருட்சமாக மாற முடியும். அதனால் யார் உன்னை தூக்கி எறிஞ்சு பேசினாலும் அவமானப்படுத்தினாலும் கஷ்டத்தை கொடுத்தாலும் நீ கவலைப்படாமல் முயற்சி செஞ்சு முன்னேறி போய்கிட்டே இரு. நீ எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் முயற்சி செஞ்சாலும் இந்த உலகம் உன்னை திரும்பி கூட பார்க்காது. ஆனால் நீ ஜெயிச்சிட்டினா உன்னை நிச்சயமாக உன்னுடைய முடிவுகளையும் கவனித்து பார்க்கும். தயாராக இருந்து செயல்படு என் செல்வமே.
வெற்றியை எட்டி பிடிக்கும் வரை உன்னுடைய ஒவ்வொரு முடிவுகளையும் கவனமாகத்தான் எடுக்கணும். நீ எதையும் பேசும்போது அதை பற்றி பயப்படவே கூடாது. ஆனால் நீ பயத்தில் இருக்கும்போது அதை பற்றி பேசவே கூடாது. இந்த விஷயம் அந்த விஷயம் இல்லை, எல்லா விஷயங்களுமே அப்படிதான். எந்த விஷயத்தையும் செய்ய தயங்கவும் கூடாது. அந்த விஷயத்தை செய்ய தயங்கும் போது அந்த விஷயத்தை செய்வதையே நிறுத்திவிடு. ஏன்னா பயத்தோடும் கலக்கத்தோடும் கவலையோடும் எதை செஞ்சாலும் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்காது என் செல்வமே. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. உன்னை அழிப்பதற்கு உன்னை தவிர வேறு யாராலும் முடியாது. அதனால உன்னை காப்பாற்றக்கூடிய ஆளும் நீதான். உன்னை விட்டா உன்னை வேறு யாராலையும் காப்பாற்ற முடியாதுன்ற தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு நீயே உன்னை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய வகையில் வேலைகளை அமைச்சுக்கோ. நம்பிக்கை உள்ள மனிதர்களுக்கு எப்போதும் ஒரு ரோஜா செடியில் இருக்கிற பூ மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். மற்றபடி அந்த ரோஜா செடிக்கு கீழே இருக்கிற முட்கள் எல்லாம் அவர்கள் கண்களுக்கு தென்படுவதில்லை. அதே போலதான் நீயும் நம்பிக்கையோட இருந்தினா எல்லா நல்ல விஷயங்களையும் உனக்கு காட்டுவனே தவிர அதற்கு தடையாக இடங்களாக இருக்கக்கூடிய முள்ளையும் கொத்தையும் நான் காட்ட மாட்டேன் என் செல்வமே. இந்த உலகத்தை பற்றி நீ தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்பாக உன்னை பற்றி முழுவதுமாக தெரிஞ்சுக்கோ. உன்னை பற்றி தெரிஞ்சுக்காம இந்த உலகம் முழுவதையும் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன சாதிக்க போற? யாரையும் அவ்வளவு சுலபமாக யோசிக்க விட வேண்டாம். நீ அற்பமாக நினைத்த மனிதர்களெல்லாம் எப்போது வேண்டுமானாலும் அற்புதமான வாழ்க்கையை அடைந்து வாழக்கூடிய சூழ்நிலை வரும். எந்த மனிதரும் ஆரம்ப காலத்தில் கடந்த காலத்தில் தவறு செஞ்சிருக்கலாம், கஷ்டப்பட்டிருக்கலாம். அவர்களுடைய கடந்த காலத்தை வைத்து அவர்களை பற்றி எதையும் முடிவு செய்துவிட வேண்டாம். ஏன்னா அவர்கள் இப்போது வாழ்வது எதிர்காலத்தில். அவர்களுடைய கடந்த காலத்தை கடந்து வந்து இப்போது எதிர்காலத்தை சந்தோஷமாக வாழ்வதற்குரிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு நீ நல்லது செய்யாட்டியும் பரவாயில்ல, கெடுதல் மட்டும் செஞ்சிடாத. உன் வாழ்க்கையில நீ கேட்டதையெல்லாம் நான் உனக்கு வரமாக கொடுத்து ஆசீர்வதிப்பேன்.